வணக்கம் நண்பர்களே. இன்டோர் கேம்ஸ் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே விளையாடுறது நிறைய விளையாட்டு இருக்குது. குறிப்பாக நம்ம குழந்தைங்க கையில் காலில் காயம் ஆகாத அளவுக்கான பொருட்களை தான் நம்ம விளையாடுறதுக்கு கொடுப்போம். அந்த வகையில் மிகச்சிறந்த ஒரு விளையாட்டு இந்த கேம். உடன் பீஸில் இந்த கேம் விளையாடுற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த மரத்துண்டுகளை பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசையாக இருக்குது. அந்த மரத்தோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா இந்த கட்டைகளில் தெரியுது. அந்த நரம்பு மாதிரியான விஷயம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. நேச்சரான ஒரு பீஸ் இது. மூளை வளர்ச்சிக்கு, பொறுமைக்கு, நிதானத்துக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த கேமில் இருக்குது. இது போல் அடுக்கிட்டு மேலே இருக்கிற மூணு லைனில் டச் பண்ணாமல் கீழே இருந்து ஒவ்வொரு பிளாக்காக ரிமூவ் பண்ணுற மாதிரியான இந்த ஒரு கேம். ஷேக் ஆகக்கூடாது, அதே சமயம் கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில கண்டிஷனோடு இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு விளையாட்டு. நம்ம பிள்ளைகளை வெறும் விளையாட்டுக்காக மட்டுமே நாம் விளையாட வைக்கிறதில்ல. தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த விளையாட்டில். உங்கள் வீட்டு குழந்தைகள் வெளியில் போய் விளையாட சந்தர்ப்பம் இல்லாத குழந்தைகள் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு வீட்டுக்குள்ளேயாவது ஏதாவது ஒரு விளையாடுற பொருளை வாங்கி கொடுங்க. இது சின்ன பசங்க மட்டும் விளையாடுறதில்ல, பெரிய பசங்களுமே இந்த கேம் ரொம்ப அருமையாக விளையாடுறாங்க. பாருங்கள், இந்த பிளாக்கை எவ்வளோ அழகாக ரிமூவ் பண்ணுறாங்கன்னு. சிங்கிள் பீஸில் இவ்வளோ மேலே நிற்கிது இந்த மற்ற பீஸ் எல்லாமே. இது பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். இதுக்கு எவ்வளோ பொறுமை, எவ்வளோ நிதானம் இதெல்லாம் தேவை. லைஃப்பில் நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு விளையாட்டு மூலமாக கூட நம்ம இதை கற்றுக்க வேண்டியிருக்கு இல்லையா? உங்கள் வீட்லேயும் பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த கேம் விளையாட பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். விளையாட்டு அப்படிங்கிறது வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குது இல்லையா? ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ஓ, இந்நேரம் விழுந்திருக்கும் அந்த பீஸ் எடுக்கிறதுனால. பாருங்கள் எவ்வளோ நேக்காக எடுத்துட்டாங்கன்னு.
கீழேருந்து பாருங்கள், எவ்வளோ அதிசயமான ஒரு விஷயமா இருக்குது. ஓ, கேம் ஓவர். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த கேம் விளையாண்டுருக்கீங்களா? கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி நண்பர்களே.